இணைப்புச் சொற்கள். இரண்டு தொடர்களை இணைப்பதற்கு பயன்படும் சொற்கள் இணைப்புச் சொற்கள் எனப்படும். எழிலை அனைவருக்கும் பிடிக்கும். ஏனெனில் அவன் நற்பண்புகள் நிறைந்தவன்.
அதே இயேசு இருக்கிற அதே இடத்துல
இங்கு இரண்டு வாக்கியங்கள் இருக்கு. ஒரு வாக்கியம் எழிலை அனைவருக்கும் பிடிக்கும் என்பது, மற்றொன்று அவன் நற்பண்புகள் நிறைந்தவன் என்பது. இவ்விரண்டு வாக்கியங்களையும் இணைத்து தொடர்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஏனெனில் என்கின்ற இந்த வார்த்தை. இதுதான் இணைப்புச் சொல். அடுத்ததாக, நான் நன்றாக ஓவியம் தீட்டுவேன். அப்படியானால் இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா?
வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். எல்லாரும் சொல்றாங்க, நமக்கும் அந்த
இந்த வாக்கியங்களில் அப்படியானால் என்பது இணைப்புச் சொல். அடுத்ததாக, என் தந்தை போட்டிக்கு உரிய நேரத்திற்கு அழைத்து வந்தார். அப்படி இல்லாவிட்டால் போட்டியில் கலந்து கொண்டிருக்க முடியாது. இங்கு அப்படி இல்லாவிட்டால் என்ற வார்த்தைதான் இணைப்புச் சொல். மேற்கண்ட தொடர்களில் ஏனெனில், அப்படியானால், அப்படி இல்லாவிட்டால் போன்றவை தொடர்களை இணைப்பதற்கு பயன்படுகின்றன. இவை இணைப்புச் சொற்கள் எனப்படும். இந்த மூன்று வாக்கியங்களிலும் இந்த இணைப்புச் சொற்கள் இல்லாமல் இருந்தால் இவைகளை வாசிப்பதற்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் ஒரு முறை வாசித்து பார்க்கலாமா? எழிலை அனைவருக்கும் பிடிக்கும். அவன் நற்பண்புகள் நிறைந்தவன்.
அப்படிங்கிற பயம் இருக்கும்.
எழிலை அனைவருக்கும் பிடிக்கும், அவன் நற்பண்புகள் நிறைந்தவன் அப்படின்னு இங்கே சொல்லும் பொழுது ஏனெனில் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் எல்லாருக்கும் ஏன் அவனை பிடிக்குது அப்படிங்கிற ஒரு தொடர்பை வலியுறுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக, இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இது இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக, நான் நன்றாக ஓவியம் தீட்டுவேன். இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா?
மதிப்பீடு செய்கிறார் கூட்டத்தில் தனது நோக்கத்தை அவர்கள் தேவனுக்கு
இங்கே இணைப்பு சொல் இல்லாமல் படிக்கும் பொழுது இரண்டும் தொடர்பில்லாத இரண்டு வெவ்வேறு வாக்கியங்கள் போல இருக்கும். அப்படியானால் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்தும் பொழுது தான்
வல்லவன் இலங்கையின் இளைஞன்.
இந்த இரண்டு வாக்கியங்களுக்கும் ஒரு தொடர்பே இருக்கிறத நம்மளால் உணர்ந்து வாசிக்க முடியுது. நான் நன்றாக ஓவியம் தீட்டுவேன். இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா?
இங்குள்ள வேலையை
அப்படியானால் இந்த போட்டியில் நான் பங்கு பெறலாமா?
போதும் 107 ஆண்கள்.
ஸோ இப்போ தான் நமக்கு இதில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாக்கியமாக இது இடம்பெற்றிருக்கிறத நம்ம படித்து புரிஞ்சுக்க முடியுது.
விடுதலை தந்த தேசம் கோபமான
என் தந்தை போட்டிக்கு உரிய நேரத்திற்கு
8 வருஷமா மரண
அழைத்து வந்தார். போட்டியில்
ஈஸியா சொல்லிட்டு போற ஒரு பயம்.
கலந்து கொண்டிருக்க முடியாது.
அந்த மரண பின்போட்டமாக பயந்துட்டு ஐயோ அவங்க என்னமோ ஆயிரமோ, வெளியே போனா இப்படி ஆயிரும்,
அப்படி இல்லாவிட்டால், இந்த இணைப்புச் சொல் தான் இந்த இரண்டு வாக்கியங்களை இணைக்கக்கூடிய ஒரு அர்த்தமுள்ள ஒரு வார்த்தையாக இது இருக்குது.
கவனிச்சிருந்தோம் அப்படின்னு.
இப்போ இந்த வார்த்தை இல்லாமல் படிக்கும் பொழுது
அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிட்டு நம்ம மனுஷாலும் நம்ம
அது முழுமையாக இல்லை. ஸோ இந்த வார்த்தையினால தான், அதாவது அப்படி இல்லாவிட்டால் என்ற இணைப்புச் சொல் மூலமாகத்தான்
தேவன் பயமுள்ள
தந்தை உரிய நேரத்திற்கு அழைத்து வராவிட்டால் போட்டியில் கலந்து கொண்டிருக்க முடியாது என்ற தொடர்பை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அம்மா சொல்ற மாதிரி தேவனுடைய விருப்பமே கிடையாது. எந்த பயம் இல்லாம
இதுபோல் இன்னும் நிறைய இணைப்புச் சொற்கள் இருக்குது. இந்த பகுதியில் நாம் ஒரு மூன்று மூன்று இணைப்புச் சொற்களை தான் இப்பொழுது பார்த்திருக்கிறோம்.
பயத்தோடயே நம்ம இருக்கிறோம். நம்ம வீட்டுல இப்படி.